Hi, welcome to Meena 's lifestyle. இது எல்லாமே pure cotton sarees தாங்க. அதாவது செட்டிநாடு காட்டன் sarees. Border வந்து டபுள் சைடு பார்டருங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். free shipping 650 மட்டும்தாங்க. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து டபுள் சைடு. இது வந்து கலரும் வந்து டபுள் கலராக வருங்க. அதாவது மேலே உள்ள பார்டர் வந்து க்ரீனு, கீழே பார்டர் வந்து நல்ல ஒரு காவி கலருங்க. அதே மாதிரி இதுவும் வந்து டபுள் சைடு பார்ட்ரு. இதுவுமே வந்து ரெண்டு கலர் வரும். ஒன்று வந்து காவி கலரு, இன்னொன்று வந்து ஒரு எலுமிச்சம்பழ கலருங்க. இதுவும் டபுள் சைடு பார்ட்ரு தான். இது வந்து நல்ல ஒரு ராணி பிங்க்கு, கீழே வந்து ராமர் க்ரீனுங்க. இந்த பார்டர்லையுமே உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். அடுத்தது இந்த கலர் பாருங்கள். இதெல்லாம் நல்ல சூப்பரான கலருங்க. பார்டருமே பாருங்கள், சூப்பரான டிசைனில் இருக்குது. free shipping 650க்கு யாருமே செட்டிநாடு காட்டன் வந்து எந்த பொட்டிக்லேயுமே வந்து கொடுக்கலங்க. நம்ம தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த பார்டரில் பாருங்கள், நல்ல ஒரு அன்னம் டிசைன் போட்டிருக்கு. இது பார்டர் நல்ல பெரிய பார்டருங்க. நீங்கள் ஒரு டைம் என்கிட்ட சாரீஸ் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த டைம் கேட்பீங்கங்க. அந்தளவுக்கு நம்மள்ட்ட சாரீ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குங்க. இது வந்து செக்குடு டிசைனுங்க. இதுவுமே இந்த சாரீஸ்லாம் வந்து மற்ற புட்டிக்லலாம் வந்து 700 850க்கு மேலே தாங்க கொடுத்துட்ருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த சாரீஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். எல்லாமே சூப்பரான கலருங்க. சாரீஸ் குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப கேட்பீங்க. அந்தளவுக்கு நம்மள்ட்ட நல்லாவே இருக்கும் சேலை. Okay friends, thank you.